அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஊரினுடைய கண்ணியம்ங்கிறது மஸ்ஜிது தாங்க. ஒரு ஊரினுடைய சிறப்பும் செழிப்பும் மஸ்ஜிதை அடிப்படையாக கொண்டுதான். ஒரு சமுதாயத்தினுடைய சிறப்பும் உயர்வும் மஸ்ஜிதை அடிப்படையாக கொண்டுதான். நம்முடைய ஈமான், நம்முடைய கல்வி, நம்முடைய வணக்கம், நம்முடைய ஒழுக்கம், நம்முடைய வியாபாரம், நம்முடைய திருமணம், இம்மை மறுமை சம்பந்தப்பட்ட அனைத்து நெறிகளுமே மஸ்ஜிதில் வைத்துத்தான் நமக்கு கற்றுத் தந்தார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தீன் துன்யாவினுடைய மொத்தமும் அதனுடைய கல்விக்கூடமாக திகழ்ந்தது மஸ்ஜிதுகள் தான். அதனால் மஸ்ஜிதுகள் என்பது சாதாரணமானதல்ல. ஈமானுடைய 70க்கும் மேற்பட்ட அம்சங்கள் இங்கிருந்து தான் கற்றுத்தரப்பட்டது. உலகத்திலேயே ஆக சிறந்த இடம் ஹைருல் பிகா என்று வருகிறது, அஹப்புல் பிகா என்று வருகிறது. ஊரிலேயே ஆக சிறந்த இடம், ஊரிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம். ஊருக்கு வர்ற ரஹமத்து முதல்ல அங்கதான் இறங்குது, அங்கிருந்தா பங்கு வைக்கப்படுது, அங்கிருந்தா உலகத்தில் பங்கு வைக்கப்படுது, ஊருக்கு பங்கு வைக்கப்படுது. அதனால ஊரில் சிறந்த இடம், அது மாதிரி உலகத்திலே இடங்களில் ஆக சிறந்த இடமாக அது அமைந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, எல்லா விதமான நன்மைகளுக்கும் காரணமாக அது அமைந்திருக்கிறது. உலகத்திலேயே அமல்களில் சிறந்த தொழுகை அது அங்கேதான் நிறைவேற்றப்படுகிறது. தொழுகையினுடைய தாரக மந்திரம் allahu akbar. தொழுகையினுடைய தாரக மந்திரம் allahu akbar. அல்லாஹு அக்பர்ங்கிற ஒரு வாசகம் நம்ம சாதாரண allahu akbar allahu akbar அக்பர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு முஃமினான மனிதன் ஒரு நாள் ஒரு ஃபர்லான சுன்னத்தான வாஜிபான தொழுகைகளிலே allahu akbar என்று எத்தனை தடவை சொல்கிறான் என்று கணக்கிட்டால் 350 தடவைக்கு மேலே நாம் சொல்கிறோம். விளங்கி சொல்றோமாங்க? கப்பிர்ஹு தக்பீரா, அல்லாஹுவை நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் அல்லாஹ் சொன்னான். allahu akbar கவுலுல் அப்தி allahu akbar கைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா. allahu akbar என்ற சொல் இந்த உலகம் உலகத்திலே உள்ள எல்லாவற்றையும் விட மேலானது. இந்த allahu akbar நமக்கு என்னென்ன பாடத்தை சொல்லி தருதுன்னு தான் பேசணும்னு நினைச்சேன், பேசல.
இந்த allahu akbar நமக்கு என்ன பாடத்தை சொல்லுது? பாங்கில ஒரு நாளைக்கு 50 தடவை, ஒரு நாள் முழுவதும் கணக்கிட்டால் 50 தடவை பாங்கிலே allahu akbar. பதில் சொன்னோம் சொன்னா அதையும் கணக்கிட்டால் 50. பாங்கில மாத்திரம் பதில் சொல்வதற்கும் பதிலுக்கும் சேர்த்து 50 தடவை allahu akbar. இனிமே இகாமத் இருக்குது, தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவும் இருக்கிறது, ஒவ்வொரு கட்டத்திலேயும் அது மனிதர்களிடத்தில் உருவாக்க வேண்டிய பண்புகள் நிறைய. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். இந்த allahu akbar என்ற அந்த உன்னதமான சொற்றொடர் சாதாரணமானதல்ல. தொழுகையில் மாத்திரமல்ல, வாங்கில் மாத்திரமல்ல, சாதாரணமானதல்ல, தனியாக சொல்லக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. allahu akbar செல்லாம் சொன்னாங்க, ஒரு இடத்துல தீ பிடிச்சா செல்லாம் சொல்றாங்க, இதார் ஆயத்துமுல் ஹரீர் ஃபக்கப்பிரு. ஒரு இடத்துல தீ பிடிச்சா அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க. ஃபைன்ன தக்பீர துத்ஃபிஉஹு, தக்பீர் தீயை அணைக்கும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. தக்பீர் தீயை அணைக்கும் சொல்பவர்கள் சாதிக்குல் அமீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர்ங்கிறத மாத்திரம் நாம விளங்கிட்டா அதனுடைய தத்துவங்களை, அதனுடைய உன்னதத்தை, அதில் இருக்கக்கூடிய மகா மேன்மையை நாம் விளங்கி விட்டோம்னு சொன்னா ஒரு தடவை அல்லாஹு அக்பர்ங்கிறத கண்ணீர் வடிக்காம நம்மளால சொல்ல முடியாது. அவ்வளவு உன்னதமான ஒரு நிலை allahu akbar. சுப்ஹானல்லாஹ், என்ன வார்த்தை, என்ன வார்த்தை அல்லாஹு அக்பர்ங்கிறது. பல கட்டங்களிலே நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. ஒவ்வொரு இடம் மாத்திரமல்ல, எல்லா இடத்திலையும் அது நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடத்தில் முதலாவது பாடம் என்னன்னு சொன்னா, அது சொல்லி தரக்கூடிய பாடங்களிலே பொதுவாக மனுஷனுக்கு நான் பெரியவன்கிற எண்ணம் இருக்கும், அந்த பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணம் மனுஷனுக்கு இருக்கும். கல்வியினால், செல்வத்தினால், செல்வாக்கினால், பதவிகளினால், பல்வேறு தனித்தன்மைகளால ஒரு கெத்து, ஒரு நெஞ்ச நிமித்திர தன்மை மனுஷனுக்கு இருக்குது, இருக்கும். ஆனால் allahu akbar, வாங்க அபுத்தாரசு நம்மளே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், வாங்க. அல்லாஹு அக்பர்ங்கிற வார்த்தை இருக்குதே, அந்த அல்லாஹு அக்பர்ங்கிற வார்த்தை அதனுடைய பிரம்மாண்டம் சாதாரணமானது. நாம நம்மளை பெருசாலும் நினைச்சோன்னு வைங்க, நம்மளை உலகத்திலேயே அதிகமாக மனிதர்கள் பயன்படுத்துற வார்த்தை ரெண்டு தானாங்க. ரெண்டு வார்த்தை தான் உலகத்துல மனுஷர் அதிகமா பயன்படுத்துறாங்களாம். I my, நான் என்னுடைய, நான் என்னுடைய. ஒரு ஆள் பேசுறதுல பாருங்களேன், நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாருன்னு, என்னுடைய எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாருன்னு பாருங்க. உலகத்திலே அதிகமா மனிதர்கள் பயன்படுத்தும் வார்த்தை அதுதான்.
allahu akbar என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். நம்மளை நம்முடைய கல்வியினால், செல்வத்தினால், செல்வாக்கினால், பதவிகளினால், வேறு தன்மைகளினால் நாம பெரிய ஆளுன்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா, ஒரே ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன். மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய மசனவியில ஒரு செய்தியை சொல்றாங்க. மௌலானா ரூமி அவங்க தங்களுடைய மசனவியிலே, இது ஆன்மீகத்தினுடைய ஊரும் கூட, தங்களுடைய மசனவியிலே ஒரு செய்தியை சொல்வார்கள். ஒரு ஈ, அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சான், கடல்னு பிரம்மாண்டமான ஒண்ணு இருக்குது, பிரம்மாண்டமான கடலில் கப்பல் ஒண்ணு இருக்குது, அந்த கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமின்னு ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சு. அப்படியா, அவ்வளவு பிரம்மாண்டமானதா அப்படின்னு அந்த ஈ நினைச்சுக்கிட்டு இருந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு இடத்துல கழுத சிறுநீர் கழிச்சிருந்துச்சான். மௌலானா ரூமி சொல்ற உதாரணம். ஒரு இடத்துல கழுத கொஞ்சம் சிறுநீர் கழிச்சிருந்துச்சான். அந்த சிறுநீருக்கு மேல ஒரு புல்லு ஒண்ணு இருந்துச்சான், சின்ன புல்லுங்கன. அந்த புல்லுக்கு மேல போய் இந்த ஈ உட்கார்ந்துச்சான். கடல் என்ன கடல், நானும் கடல்ல கப்பலை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாலுமின்னு சொல்லிச்சான். அது கடல் என்ன கடல், இதோ நானும் கடலில் தான் செல்கிறேன், கப்பலில் செல்கிறேன், கப்பலை செலுத்தும் மாலுமியா நான் இருக்கிறேன்னு அந்த ஈ நினைச்சா எப்படியோ அது மாதிரிதான் நாம பெருசுன்னு நினைச்சான். அல்லாஹு அக்பர்னு சொல்ற நேரத்துல பல நேரங்கள்ல நாம நம்மளை ஏதாவது ஒரு வகையில நினைச்சோம்னு சொன்னான். பெருமக்களே, இந்த ஞாபகத்தை மௌலானா ரூமியனுடைய ஞாபகம் நமக்கு வந்துடும். allahu akbar என்பது நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை, பாடங்களை சொல்லித் தருகிறது. அந்த உன்னதமான உச்சாடானம் சொல்லப்படக்கூடிய இடம்தான் பாங்கின் வழியாக, இகாமத்தின் வழியாக, தொழுகையின் வழியாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு 350 தடவைக்கு மேல் சொல்கிறான். ஹஜ்ஜிலே தவாஃபை ஆரம்பிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, கல்லறியப்படும் பொழுது சொல்லப்படுகிறது, தக்பீரின் பொழுது சொல்லப்படுகிறது, அறுத்து கொடுக்கப்படும் பொழுது சொல்லப்படுகிறது. பல்வேறு தனிப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஸல்லல்லாஹு அந்த சந்தர்ப்பத்தில் தான் இப்படி ஒரு சந்தர்ப்பம் சொன்னாங்க. இது அராய்த்தும் ஒரு ஹரீக ஃபகப்பிரு, நெருப்பை கண்டால் தக்பீர் சொல்லுங்கள், ஃபைன்ன தக்பீர துத்ஃபிஉ, தக்பீர் நெருப்பு அணைக்கும்னு சொன்னாங்க. அதனால இந்த அல்லாஹு அக்பருடைய மகத்துவத்தை விளங்கி நம்முடைய வாழ்க்கையிலே பெருமையை விட்டும் நம்மை நீக்கிக் கொள்ள வேண்டும். பெருமையை விட்டு நீக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற்றிருவோம். அல்லாஹு தஆலா அந்த உயர்ந்த நசீபை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. பாக்கியமான இந்த நிகழ்வை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த ஊரினுடைய மேன்மைக்கும் நன்மைக்கும் தலைவர்கிட்ட சில யோசனை சொல்லியிருக்கிற, தனியாக கேட்டுக்காங்க நீங்கள் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் அதையும் நீங்கள் அடுத்தடுத்து முன்னெடுத்தால் கல்வி ரீதியாக, மருத்துவ ரீதியாக பல்வேறு விதமான ஆலோசனைகளை நீங்கள் முன்னெடுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தொழில்துறையிலேயும் வியாபாரங்களிலேயும் பல்வேறு நிலைகளிலே பல்வேறு இடங்களிலே நீங்கள் பெயர் பெற்றவர்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல யோசனைகளையும் நல்ல காரியங்களையும் முன்னெடுத்தால் உடைய எதிர்காலம் ஊருக்கும் சமூகத்திற்கும் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையோடு வாழக்கூடிய நசீவை தந்தருள் புரிவானா. நன்மையான காரியங்களில் அல்லாஹ் நம்மை முன்னோடிகளாக ஆக்கி அருள்வானா. எல்லா விதமான கெட்ட குணங்கள், பெருமை, பொறாமை, பேராசை, புறம் பேசுதல் அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானா. ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய அந்தரங்க ரகசிய வாழ்க்கையை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அருள்வானாக. நம்முடைய வெளிரங்க வாழ்க்கையும் அல்லாஹ் அழகானதாக ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து கொண்டு எங்களுடைய மேலான துவாவையும் நான் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.